Welcome back to Pavi Prema channel. சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எப்போ எடுத்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. நாங்கள் வந்துட்டு காலையிலேயே கோவில் போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து டைம் கிடைக்கல. சரி வேலை முடிஞ்ச உடனே அப்படியே டைரெக்டாக போயிடலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஏழே முக்கால் அந்த டைம் இருக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக இருந்துச்சு கோவிலில். சனி பிரதோஷம் அப்படிங்காட்டி ரொம்பவே கூட்டம், எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். இன்னும் ஸ்பெஷல் சனி பிரதோஷம் அப்படிங்காட்டி ரொம்ப கூட்டம். அப்புறம் எப்படியும் போய் முதல்ல போய் உள்ளே போய் லைனில் இடம் பிடிச்சி நின்னாச்சு. பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து அந்த கோபுரமெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அந்த லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்களும் போய் அப்படியே லைனில் நின்னாச்சு. நானும் போய் லைனில் நின்று எனக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் நின்றுட்டுருக்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நின்றே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைனில் நின்னாச்சு. அண்ட் மறக்காமல் வந்து பவி பிரேமா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க சொந்தங்களே. அப்புறம் பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் இந்த வீடியோவில் எதுவும் நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் சொந்தங்களே. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து லைனில் நின்று சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக நின்னாச்சு. எப்போவுமே வந்து பிரதோஷம் டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் கோவில் போகிறது வழக்கம். அதுவும் சனி பிரதோஷம் அப்படிங்காட்டி சரி எப்படியாவது போயிடலாம், நம்மளுக்கு வந்து அந்த டைமில் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு. இல்லைன்னா ஏதோ ஒரு டைம் போக முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்துடும். சரி இப்போ நமக்கு டைம் இருக்கெல்லாம் நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்தாச்சு சொந்தங்களே. எப்போவுமே பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு அப்படியே வந்து வேலைக்கு போயிடுவோம். இப்போ வந்து சரி ஈவினிங் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரெண்டு மூணு டைம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். நல்ல கூட்டம் சொந்தங்களே. அப்படியே வந்து எல்லாருமே வந்து லைனில் நின்று எல்லாருமே வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் வந்து கூட்ட நெரிசல் எல்லாம் போய் சிக்காமல் குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜாலியாக உக்காந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. சிவனை பிடிக்காத ஆள் யாருமே இருக்க முடியாது சொந்தங்களே. எல்லாருக்குமே வந்து அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, அவரோட மகிமைன்னு கூட சொல்லலாம். எல்லாருமே வந்து அவரை விரும்பி வந்து கும்பிடுவாங்க. எங்கே எந்நேரமாக இருந்தாலும் சரி. எங்களுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் லேட்டு அப்படின்னு நினச்சி பார்த்தா எங்களுக்கு அப்புறமும் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நின்றுட்டு சரி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப கால் வலி சொந்தங்களே, இருந்தாலும் பரவாயில்ல எப்படியாவது வந்து அவர் தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இதை வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போட்டோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு லைனில் நின்றுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்களுமே வந்து அப்படியே கிளம்பியாச்சு. அண்ட் then இன்னும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவி பிரேமா. பாய் சொந்தங்களே.